ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாவல் பழம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த நாவல் பழத்தை அதிகமாக சாப்பிட்டா அஜீரணம், வாயு பிரச்சனைகள், செரிமானமின்மை பிரச்சனை, வயிற்று மந்தம் போன்ற வயிற்று பிரச்சனைகள் ஏற்படும் என சொல்லப்படுது. அதுபோல இந்த நாவல் பழத்தை சாப்பிட்ட உடனே தண்ணீரோ பாலோ குடிக்கக்கூடாது எனவும் சொல்றாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பொருட்களையும் இது வேகமாக வினைபுரிந்து வயிற்றுல பல்வேறு வகையான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் என சொல்றாங்க. அதனால் இதை சாப்பிடும்போது கவனமாக இருக்கணும். இந்த நாவல் பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலமா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவு குறையும். அதனால குறைவான இரத்த சர்க்கரை அளவு இருப்பவங்க தவறுதலா இந்த பழத்தை உட்கொள்ள வேண்டாம் என சொல்றாங்க. இந்த நாவல் பழத்தை அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது என சொல்றாங்க. நாவல் பழத்துல வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிக அளவு உள்ளது. இது நம்ம சருமத்திற்கு அதிக அளவு பயனளிக்குது. ஆனா ஒரு சிலருக்கு இதை சாப்பிட்ட பிறகு பக்க விளைவுகள் ஏற்படுவதா சொல்லப்படுது. முகப்பரு, சுருக்கங்கள் போன்ற சரும பிரச்சனைகளும் ஒரு சிலருக்கு ஏற்படுவதா சொல்லப்படுது.